நடிகை மைனா நந்தினி வந்து இப்போ விஜய் டிவியில் ரொம்ப பார்க்குறதில்ல. அதனால் வந்து சில பேர் என்ன நினைக்கிறாங்க, விஜய் டிவி வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை பணம் பிரச்சனை எதாவது இருக்கா, பேமெண்ட் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதனால தான் சரியாக நடிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போயிட்டுருக்கு ஒரு நியூஸு. ஆனால் உண்மையான இது என்ன நிலவரம்னா, இவங்களுக்கு வந்து இப்போ வந்து பிஸியாக இருக்காங்க. அதாவது பிஸியானா படத்தில் இப்போ ரொம்ப கொஞ்சம் நடிச்சிட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் வெப் சீரியஸை வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. வெப் சீரியஸ் வந்து பண்ணும்போது இப்போ வந்து அவங்களுக்கு வந்து டைம் கிடைக்கிறதில்ல விஜய் டிவியில் ப்ரோக்ராம் ஏதோ பண்ணுறதுக்கு. இருக்கிற விஷயம் இதுதாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதாவது இவங்களுக்கும் சரி விஜய் டிவிக்கும் சரி எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்களுக்கு வந்து டைம் கிடைக்காது. அந்த ஷூட்டிங் போகிறது, படம் நடிக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் வந்து வெப் சீரிஸ் நடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்குது இவங்களுக்கு டைம். அதனால தான் விஜய் டிவியில் வந்து இப்போ போகிறது கிடையாது. வேறு இவங்களுக்கும் விஜய் டிவிக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. தேவையில்லாமல் வதந்தியே பரப்பாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.